அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவருடைய திருப்பாடுகளை பற்றி சிந்திக்கும் போது மனதிற்கு பெரிய நெருடலை ஏற்படுத்தக்கூடியது என்ன என்று சொன்னால், தம்மை காட்டிக் கொடுக்க போகிற அந்த யூதாசை நண்பனே என்று அழைக்கிறாரே, தோழனே என்னை முத்தமிட்டா காட்டிக் கொடுக்க போகிறாய் என்று சொல்லுகிறாரே, அதுதான் காட்டிக் கொடுக்க போகிறான். ஏற்கனவே நம்ம ஆண்டவருக்கு அது தெரிந்திருந்தது. அதை பற்றி சொல்லுகிறார். அவன் பிறவாமல் இருந்தால் எவ்வளவோ நல்லது என்றெல்லாம் கூட அவர் கடுமையான சொற்களினால் அவனை மனந்திருப்ப பார்க்கிறார். அப்படியும் முடியவில்லை. இப்பொழுது நண்பனே என்று அவன் ஆட்களையெல்லாம் கூட்டிக் கொண்டு வருகிறான், படை வீரர்களை கூட்டிக் கொண்டு வருகிறான், ஈட்டிகளோடும் தீ பந்தங்களோடும் வருகின்றான். அப்படிப்பட்டவன் அவர்களுக்கு ஒரு அடையாளம் வேறு தந்திருக்கின்றான். நான் யாரை முத்தமிடுகிறேனோ அவர்தான். தேவையா? இயேசுவை அந்த நாளிலே அறியாதவர் யார்? சிறு குழந்தைகளுக்கு கூட அந்த இயேசுவை அடையாளம் தெரியுமே. இவர்தானா காட்டி கொடுக்க வேண்டும்? அதுவும் முத்தமிட்டா காட்டி கொடுக்க வேண்டும்? அப்படிப்பட்ட ஒரு ஆளை பார்த்து நண்பரே என்று நம் ஆண்டவர் இயேசு அழைக்கிறாரே, அது ஏன் என்று சிந்தித்து பார்க்கும் பொழுது திகைப்பாக இருக்கிறது. ஆண்டவருடைய வருகை இந்த உலகத்திலே அவர் பாடுபடுவதெல்லாம் கூட எதற்காக என்றால், பாவிகளை மீட்பதற்காக, பாவிகளுடைய கொடும் பாவங்களுக்கு கழுவாய் செய்வதற்காக. ஆகவே இந்த பொல்லாத பாவியாக தோன்றலாம் யூதாசு, அந்த பாவியையும் மீட்பதற்காகத்தான் அவர் இந்த கொடிய பாடுகளை எல்லாம் அனுபவிக்கிறார். அப்படி இருக்கும்போது அவரை எப்படி தள்ளிவிட முடியும்? தள்ளிவிட முடியாது. ஒரு வகையிலே பார்த்தோம் என்று சொன்னால், யூதாஸ் அவருடைய வரவேற்பை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவருடைய நல்லெண்ணத்தை அவர் மதிக்கவில்லை. ஆனால் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையூட்டுகிற செய்தி செய்தியாக இருக்கிறது. எவ்வளவுதான் கேடுகெட்ட வகையிலே வாழ்ந்து தொலைந்திருந்தாலும் ஆண்டவரிடம் நான் வந்தால் அவர் ஏற்றுக்கொள்வார். என்னை அவர் பகைவனாக பார்க்க மாட்டார், என்னை கேவலமாக நடத்த மாட்டார், என்னை ஒரு நண்பனாகத்தான் அவர் ஏற்றுக்கொள்வார். நான் அவருடைய கைவேலை பாடு, என்னை மீட்பதற்காக அவர் இந்த கொடிய துன்பங்களை அனுபவித்தார். இந்த நம்பிக்கையை தருவது இந்த யூதாசை பார்த்து நண்பா என்று ஆண்டவர் இயேசு அழைப்பது. ஆகவே நம்மிலே ஒரு சிலர் கொடிய தீவினைகளை செய்திருக்க முடியும், பாவங்களை புரிந்திருக்க முடியும். ஆனால் ஆண்டவரை பொறுத்தவரையில் நாம் அவருக்கு வேண்டியவர்கள் தான். அவரிடம் வரும் பொழுது இருகை நீட்டி நம்மை அரவணைத்து ஏற்றுக்கொள்பவரே தவிர வராதே என்று தடுத்து விட மாட்டார். அந்த நம்பிக்கை ஊட்டுவது யூதாசை நண்பரே என்று ஆண்டவர் இயேசு அழைப்பது. உணர்ந்து கொள்வோம்.